அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய தோழர்களே, மஸ்ஜிதே முகமது ஜாபர் சுன்னத்வல் ஜமாத் மற்றும் மஸ்ஜித் சேவைக்குழு நடத்தும் கல்வி மற்றும் சமூக மேம்பாட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கிற மூத்தவர்களையும் இளையவர்களையும் பெண்களையும் வருக வருக என வரவேற்று உங்களுக்கு தேவையான விழிப்புணர்வு ஏற்படுத்த வருகை தந்தவர்களுக்கு வழிவிடும் விதமாக சிறிய உரை நிகழ்த்தி விடைபெறலாம் என்றிருக்கிறேன். கல்வி என்பது ஒரு வைரம், தங்கம் வைரம் இந்த மாதிரி ஒரு பொருள். அது அதாவது என்னன்னா, ரசூல்லா காலத்தில் ஒரு போர் நடக்குது. அதில் பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த பணைய கைதிகளை பார்த்தீங்கன்னா சில பேர்த்த வந்து பொருளாதாரம், இடம் இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு விடுதலை பண்ணுறாங்க. சில பேர்த்துல பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க வந்து ஆசிரியர், கல்வி கற்றவங்க. அப்போ இந்த கல்வி கல்ல கற்றாத கல்லாத ஆள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நீங்கள் கல்வி கற்றுக் கொடுத்துட்டு என்ன பண்ணிக்கிங்க, நீங்கள் விடுதலை அடைஞ்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்போ கல்விங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு சில பேர் என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு பண நெருக்கடி வந்துன்னா நம்மளோட நகைவோ எதையாவது கொண்டு போய் வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் அடமானம் வச்சு பேங்க்லாம் பணம் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி கல்விங்கிறது வந்து வைரத்துக்கு மேலான மதிப்பு கொண்டது. அதுக்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை, நம்ம வந்து மனசில் ஏற்றி வச்சுக்கிட்டா போதும். அந்த மாதிரி ஒரு கல்வியை கற்றுக்கிறதுக்கு நம்ம சமுதாயம் இப்போ தான் முன் வந்திருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா பள்ளி வாசல்களில் இந்த மாதிரி ஒரு கல்வி விழிப்புணர்வு பணி நடக்கிறது மிகச்சிறந்த முன்னுதாரணம். பள்ளிவாசலுங்கிற வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுறதுக்குன்னு வந்து ஒரு தவறான கண்ணோட்டத்தில் எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. பள்ளிவாசலுங்கிற வந்து ஒரு அரசாங்கம், அதுதான் எல்லாத்துக்குமே தீர்வு கொடுக்கணும், உணவு கொடுக்கணும், மருத்துவம் கொடுக்கணும், கல்வி கொடுக்கணும், நீதி கொடுக்கணும், எல்லாமே. பேரிடர் காலங்களில் மக்களுக்கு அபயம் அளிக்கணும். இந்த மாதிரி ஒரு இடம்தான் பள்ளிவாசல். இப்போ அந்த பள்ளிவாசல் இந்த மாதிரி கல்விக்கான விழிப்புணர்வு நடக்கிறதுங்கிற வந்து மிக சந்தோஷமான ஒரு செய்தி. அதே நேரத்தில் எம்எஸ்கே எம்எஸ்கேங்கிற வந்து உண்மையிலேயே தமிழ்நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக திருப்பூர் மக்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். எண்ணற்ற சேவை, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. அந்த அளவுக்கு மக்களுக்கான பணியை எம்எஸ்கே ஒவ்வொரு வாரமும் டெய்லியும் நடக்குது. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நிகழ்ச்சி நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த எம்எஸ்கே வந்து கண்டிப்பாக எல்லாருமே என்ன ஒன்று பயன்படுத்திக்கணும். உணவு இல்லைன்னா உணவு கொடுக்குறோம், இப்போ கல்வி கொடுக்குறோம், மருத்துவம் கொடுக்குறோம், கண் சிகிச்சை முகாமு, காய்கறி கொடுக்குறோம், என்னென்னமோ கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து இந்த கல்வி விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்னைக்கு வந்து திருப்பூர்ல தமிழ்நாட்டில் இதான் ஃபர்ஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் எம்எஸ்கே சார்பில்.
இதை முன்னெடுத்திருக்காங்க. இதுல ஒரு சின்ன மாற்றம் ஒன்று என்னன்னா, நாம் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் டிகிரி மட்டும் படிச்சுட்டு இருக்கிறோம். பேசிக் டிகிரி படிக்கக்கூடாது. ஒன்று, பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு உண்டான கல்வி பயிலணும், பிஸ்னஸ் கல்வி, தற்சார்பு கல்வி. தற்சார்பு கல்வின்னு என்னன்னு நம்மளுடைய தொழிலை மேம்படுத்துறதுக்கு உண்டான கல்வி பயிலணும். ஏன் அதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இஸ்லாமிய வந்து ஒரு வியாபாரி. இஸ்லாமியர் பாருங்க, நிறைய பேர் ரசூல்லா காலத்தை எல்லாரும் வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் நம்மளுடைய ஜீன் மரபு. அல்லது ஆளுமைக்கு உண்டான கல்வி. ஆளுமைக்கு உண்டான கல்வி என்னன்னுங்க, ஒரு ஆபீஸ்ல பியூன் வேலை செய்யக்கூடாது. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரி கல்வி பயிலணும். அல்லது மருத்துவம் சார்ந்த கல்வி. எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவுறதுக்கு எம்எஸ்கே தயாரா இருக்குது. அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். நீங்க அதை எந்த அளவுக்கு பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழு மற்றும் இந்த பள்ளிவாசல்லாம் உங்களுக்கு துணை நிற்பாங்க. இதை நான் இங்கே பயன்படுத்திக்கணும்னு கேட்டுக்கிறேன். இதை நடத்துகிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னோட வாழ்த்துக்களை பகிர்ந்துக்கிறேன். திருப்பூர் குர்பானி அறக்கட்டளை இதுக்கு என்ன விதமான ஒத்துழைப்பு வேணாலும் வழங்குறதுக்கு தயாராக இருக்குதுங்கிறதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.